ஹலோ மக்களே, welcome back to our channel. Bigg Boss season 9 நேத்து நைட்டு லைவ் அப்டேட் பத்தி தான் பார்க்க போறோம். Subiksha அவர்கள் இவ்வளவு பெரிய ட்விஸ்ட் கொடுப்பாங்கன்னு யாருமே எதிர்பார்த்தே இருக்க மாட்டாங்க. அதாவது நேற்று நைட்டு விஜே பார்வதிக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சிக்கு நேரா சொன்ன உடனே நம்ம விஜே பார்வதியால எதுவுமே பண்ண முடியல. வெளியே போய் உக்காந்துட்டு கமருதீன், வினோத், பிரவீன் ராஜ் இவங்க கிட்டலாம் வந்து அவளை வச்சு செஞ்சுட்டோம்டா எப்படியாவது, அவ எனக்கே நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்க மாட்டேன்னு என் முதுகுலயே குத்திட்டா அப்படின்னு சொல்லி ஒரே ஒப்பாரி. நேற்று நைட்டு பிக் பாஸ் வீடே வந்து குளமா மாறிச்சான். அந்த அளவுக்கு ஒப்பாரி வைக்கிறதெல்லாம் பார்க்க முடிஞ்சது நேத்து. ஆனா Subiksha இவ்வளவு பெரிய ஆப் அடிப்பாங்கன்னு விஜய் பார்வதி யோசிச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. பட் ஆனா சரியா வச்சு செஞ்சுட்டாங்க. அது என்னன்றது ஒன் பை ஒன்னா பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா சேனல் நிறைய பேர் சஜஸ்ட் ஆகும். வாங்க வீடியோல போயிடலாம். நேத்து ஜூஸ் ஃபேக்டரி டாஸ்க்ல நம்ம Subiksha அவர்கள் தான் ஜெயிச்சாங்க. அதாவது 37 காயின் வாங்கி அவங்க தான் வந்து லீடிங்கு. அவங்கள வந்து ஜெயிக்க வச்சதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னா நம்ம விஜய் பார்வதி தான். 31 வாட்டர் பாட்டில 30 வாட்டர் பாட்டில Subiksha அது செலக்ட் பண்ணாங்க. அதாவது அந்த வாட்டர் பாட்டில் எவ்வளவு டேமேஜ் இருந்தாலும் பரவாயில்ல, ஸ்மெல் இல்லைனாலும் பரவாயில்ல, டேஸ்ட் இல்லைனாலும் பரவாயில்ல, எது இல்லைனாலும் பரவாயில்ல, எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் தரேன்னு சொல்லிட்டு நான் உனக்கு செலக்ட் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வாட்டர் பாட்டிலையும் செலக்ட் பண்ணி விட்டாங்க. ஃபர்ஸ்டாவது 28 செலக்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் சரி இன்னும் 2 போட்டோம், ஏன்னா அவ வந்து வேற யாருக்கோ தரணும்னு சொல்லியிருந்தான் Subiksha, அதனால அவங்களுக்கு தரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 2 காயினை மட்டும் எக்ஸ்ட்ராவும் போட்டு விட்டாங்க. ஓகேவா? அதனால 30 ஆயிடுச்சு ரவுண்டா. இங்க இவ்வளவு வேலை பார்த்த நம்ம விஜய் பார்வதிக்கு கடைசியில பயங்கரமான ஆப் அடிச்சது நம்ம Subiksha அவர்கள் தான். நம்ம விஜய் பார்வதி வந்து இந்த வேலை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம Subiksha கிட்ட கேக்குறாங்க, எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் குத்துருவல அப்படின்னு சொல்லும் போது, இல்லக்கா எனக்கு கொஞ்சம் தலை வலிக்குது, என்ன ஒரு 10 நிமிஷம் டைம் கொடுங்க, நான் போயிட்டு வந்து உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு உடனே, ஏமா 3 நாளா இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கோம், எங்களுக்கு எவ்வளவு தலைவலியில இருந்திருப்போம், யார் யாரெல்லாம் எங்களை எவ்வளவு பேச்சு பேசியிருப்பாங்க, அப்போ நான் இவ்வளவு வேலை பார்த்து உனக்கு நான் குத்துருக்கேன்ல, எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்குதானே நியாயம் அப்படின்ற மாதிரி அவங்களோட தரப்பை பேசிட்டு இருந்தாங்க. எனக்கு இப்பயே சொல்லி ஆகணும், இப்பயே சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் பார்வதி கேட்கும் போது Subiksha வந்து, இல்லக்கா நான் வந்து நீங்க பண்ண வேலைக்கெல்லாம் நான் வந்து உங்களுக்கு ஊட்டி விட்டேன், நான் வந்து என்னோட சைட்ல இருந்து முட்டை ஏத்தன வந்து குத்தேன், ப்ரோமோகிரனேட் குத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுன்னு சொல்லிட்டு கடைசியில நான் வந்து என்னோட ஒர்க்கர்ஸ் 2 பேர் இருக்காங்க, விக்கல்ஸ் விக்ரமும் வியன்னாவும், விக்கல்ஸ் விக்ரம் வேணான்ட்டு நான் வியன்னா கொடுக்க போறேன் அப்படின்ற மாதிரி அவங்க அங்க போட்டு உடச்சிட்டாங்க. நான் உங்களுக்கு தரப்போறது இல்லை அப்படின்னு சொன்ன உடனே அங்கிருந்து காண்டான நம்ம விஜய் பார்வதி என்ன பண்ணிட்டாங்கன்னா எழுந்து வெளியே வரும்போது வெளியே வந்து நம்ம பிரவீன், வினோத் அவர்கள், அதுக்கப்புறமேட்டு கமருதீன், இவங்க 3 பேர்கிட்ட சொல்றாங்க, அந்த பொண்ணை விடவே கூடாது, வச்சு சேனையா முதுகுலயே குத்திட்டா, இவெல்லாம் ஒரு பொண்ணா, இவ இந்த ஒரு கம்யூனிட்டியை ரெப்ரசென்ட் பண்ணிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து எல்லாத்துக்கும் வந்து டபுள் கேம் ஆடிட்டு இருக்கா, இவ வந்து அந்த கம்யூனிட்டிக்கெல்லாம் வந்து ஒரு இதுவும் பண்ணல அப்படின்ற மாதிரி அவங்க கம்யூனிட்டிலாம் இழுக்கிறாங்க. எனக்கு இதான் மக்களை புரிய மாட்டேது, விஜேஎஸ் இதெல்லாம் அட்ரஸ் பண்ணாம விட்டு விட்டு ஒரு கம்யூனிட்டி எல்லாம் இழுக்க ஆரம்பிச்சிடறாங்க. மீனவ சமுதாயம் தான் அந்த பொண்ணு. இப்ப அந்த ஒரு கம்யூனிட்டி எல்லாம் எடுத்துட்டு வந்து இங்க வந்து ஓவரா பேசிட்டு இருக்காங்க விஜய் பார்வதி அவர்கள். விஜய் பார்வதியால ஒரு தோல்வியை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது. அதை வந்து எல்லா இடத்துலயும் பார்க்க முடிஞ்சுது, இந்த இடத்துலயும் அதான் பார்க்க முடியுது. அந்த பொண்ணை பத்தி எவ்வளவு கேவலமா பேசணுமோ அவ்வளவு கேவலமா கொஞ்சம் பேசுறாங்க. ஆனா அந்த மாதிரி Subiksha மேல தப்பே இருக்கட்டும் மக்களே. அதாவது Subiksha வந்து உங்களுக்கு வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் தரான்னு சொன்னா தரவே இல்லை, ஓகேவா? அவங்களை வந்து ஏமாத்திட்டா, முதுகுல குத்திட்டா, ஓகே. ஆனா நீங்களும் பண்ணது அப்படிதானே. ரம்யா ஜோக்கு முதல்ல நீங்க வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் தர உனக்கு நான் வந்து வாங்கி தரேன், நீ எனக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு டீலிங் போட்டீங்க. அந்த பொண்ணு வந்து உங்களுக்கு தரமாட்டான்னு கடைசியில தெரிஞ்சவரை கடைசியில நீங்களே தான் வந்து சுபிக்ஷாவா மாறினீங்க. Subiksha நம்மளுக்கு தருவா அப்படின்னு சொல்லிட்டு சுபிக்ஷாவுக்கு வந்து ஜெயிச்சு குத்தீங்க. அதாவது நீங்க தான் எல்லா வேலையும் பார்த்தது, நீங்க தான் எல்லாரும் முதுகுலையும் குத்தி ஒரு விஷயம் பண்ணி உங்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் மட்டும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேம் ஆடினீங்க, புரியுதா? மத்தவங்க மேலாம் தப்பு சொல்றது உங்களுக்கு எந்த ஒரு ரைட்ஸுமே கிடையாது, எந்த ஒரு தகுதியுமே கிடையாது, புரியுதா? ஒருத்தவங்கள நீங்க பிளேம் பண்ணலாம். இந்த வீட்டுல விஜய் சேதுபதி சார் என்ன சொன்னாரு, இந்த வீட்டுல இருக்க பிரச்சனையை வச்சு ஒருத்தவங்களை வந்து குத்துங்க, அது என்ன வெளியே இருக்கிறதெல்லாம் வெளியே நடக்கிறதெல்லாம் வச்சு இங்க வந்து பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ரூல் பிரேக் அப்படின்னு சொல்லியிருந்தாப்ல. அதே மாதிரிதான் ஒரு கம்யூனிட்டியை சேர்ந்த பொண்ணை நீங்க வந்து அந்த கம்யூனிட்டியை வச்சு குத்து குத்துன்னு குத்துறீங்க, அதாவது ஒரு மாதிரி கேவலமா பேசுறீங்க, அது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு, புரியுதா? வெளியே அது வந்து வேற மாதிரி ப்ராஜெக்ட் ஆகும். அதை நான் இப்பயே உங்களுக்கு தெளிவா சொல்லிக்கிறேன், அதை மாத்திக்கோங்க. இல்லைன்னா விஜய் சேதுபதி சார் இதை அட்ரஸ் பண்ணி ஆகணும். நெக்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, விஜய் பார்வதிக்கு அந்த தோல்வியை வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியல. அதனால அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த பொண்ணு என்னவோ அன்னை தெரசா மாதிரி பண்ணுது, அதாவது இந்த பொண்ணு அப்படியே நியாயவாதியாம், நம்மளுக்கு லஞ்சம் கொடுக்க மாட்டாங்களா, இந்த ஆபீசருக்கு லஞ்சம் கொடுக்க மாட்டாங்களா, அவங்க ஒர்க்கருக்கு மட்டும் தான் நியாயமா இருப்பாங்களா, அப்ப எதுக்கு என்கிட்ட வந்து அப்ப என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு என்ன இதுக்கு வந்து என்கிட்ட வந்து டீலிங் பேசணும், இவ போனதான் அப்ப தப்பு தானே, இவ்வளவு ஒரு கேடு கெட்டவதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை பத்தி தேவையில்லாம எல்லா வார்த்தையும் விட்டாங்க. அந்த பொண்ணை நான் எங்க பார்த்தேனோ பாத்துறேன். அதாவது அந்த பொண்ணை வந்து இவங்க விஜய் சேதுபதி சார் சண்டே வருவார்ல, அப்ப வந்து இவங்க வந்து எல்லாத்தையும் ஓப்பனா போட்டு உடைப்பாங்களா? அப்படி ஓப்பனா போட்டு உடைச்சீங்கன்னா முதல்ல மாட்ட போறது நீங்க தான். ஏன்னா இந்த வீட்டுல இருக்க எல்லாருக்கும் முதுகுல குத்துனா ஒரே ஆள் நீங்க தான். ஏன்னா அந்த ஓனருக்கு எல்லாருக்குமே எல்லா பாட்டிலையும் ரிஜெக்ட் பண்ணிட்டு நீங்க ரம்யா ஜோவியும் சுபிக்ஷாவையும் ஜெயிக்க வைக்கணும்னு ஒரு பிளானை போட்டீங்களா, அந்த பிளான்லாம் அங்க வெளிச்சத்துக்கு வரும், உங்களை போட்டு ரெண்டு பக்கமும் குத்து குத்துன்னு குத்துவாங்க. அப்ப என்ன பண்ணுவீங்கன்னு தெரியல. இதுல வந்து எல்லார் மூஞ்சியும் அந்த Subiksha மூஞ்ச கிளி கிளின்னு கிழிக்க போறேன் உங்க மூஞ்ச நீங்களே கிழிச்சுப்பீங்க, ஓகேவா? அந்த பொண்ணு மேல என்னதான் தப்பு இருந்தாலும் அந்த பொண்ணு மேல 20% தப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உங்க மேல 80% தப்பு இருக்கு. ஏன்னா நீங்க நேத்து விட்ட வார்த்தைகள் அப்படி, நீங்க நேத்து நிறைய பேரை ட்ரிகர் பண்ணி விட்டு Diwakarஐ அடிக்கிறதுக்கே போயிட்டாப்புல ஒருத்தர், ஓகேவா? Diwakar இந்த இடத்துல உட்காந்து பொறுமையா பேசியிருந்தாரு, நான் என்ன போற பண்ண நான் என்ன போற பண்ணேன்னு தான் கேட்டிருந்தாரு. ஆனா நீங்க இந்த பிரச்சனையை அப்படியே வந்து Diwakar மேல திருப்பி விட்டீங்க. ஏன்னா நான் ரம்யா ஜோ தானே ஜெயிக்க வைக்கலாம்னு நினைச்சேன், நீங்க ஏன்னா சுபிக்ஷாக்கு வந்து இது பண்ணி சுபிக்ஷாவை ஜெயிக்க வச்சதால தான் அந்த பொண்ணு இப்ப எனக்கு தர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பிளேட்டை மாத்திட்டீங்க. அதாவது நீங்க தான் வந்து லாஸ்டா சுபிக்ஷாக்கு மாறினீங்க, ஓகேவா? ஆனா இப்ப Diwakar மேல அப்படியே திருப்பி விட்டீங்க. Diwakar நீ என்ன சொன்னாலும் ஆமா சாமி தான் போட்டிருந்தாரு கொஞ்ச நேரத்துக்கு, ஓகேவா? அவர் என்னதான் உனக்கு கத்தினாலும் கடைசியில நீ சொல்றதுக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒன் டாப்ல, ஏன்னா உனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேணும்னு கேட்டா உனக்கு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லிட்டாரு. ஆனா நீ என்ன பண்றனா இந்த பக்கமா அந்த பக்கமா மாத்தி மாத்தி பேசுற. இதுல பெரிய ட்விஸ்ட் இருக்குது Subiksha. Subiksha உனக்கு தரமாட்டேன்னு எனக்கு கிளீனா தெரியும் என்ன, ஏன்னா சுபிக்ஷாவுக்கு உனக்கு ஒரு ஆல்ரெடி ஒரு கிளாஸ் இருந்தது, அதனால Subiksha தரமாட்டான்னு தெரிஞ்சுதான் நீ அவளுக்கு குத்துருக்க. நீ ரம்யா ஜோ குத்துனாலும் ரம்யா ஜோவும் இதே தான் பண்ணிருப்பா. ரம்யா ஜோ வந்து உனக்கு குத்துருக்கவே மாட்டா, ரம்யா ஜோ வந்து வேற ஒரு ஆளுக்கு தான் கொடுத்துருப்பாங்க, புரியுதா? உன்ன நீ ஒரு விஷயம் ஒருத்தருக்கு பண்றனா அதே விஷயம் தான் உனக்கும் வந்து சேரும். கர்மா கர்மான்னு சும்மா சொல்ல மாட்டாங்க. அந்த கர்மா தான் இந்த வீட்டுல வந்து ஓப்பனா நடந்துட்டு இருக்கதா பார்க்க முடிஞ்சது. அதே மாதிரி விஜய் பார்வதிக்கு நம்ம Subiksha கொடுத்த ட்விஸ்ட் ஆப்பு எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். அதாவது நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் உனக்கு தர முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
இப்போ Vj Parvathy வயித்தெரிச்சல்ல உட்காந்துருக்காங்க. அதாவது நான் நம்பி ஒருத்தவங்க கிட்டே அந்த வேலையை சொன்னேன், அதாவது அவங்க வந்து நம்மளுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் தருவாங்கன்னு பார்த்தா, ஆனா நம்மளுக்கு தரல, ஏமாத்திட்டாங்கன்றதை அவங்களால ஏத்துக்க முடியல. அதே மாதிரி நீங்களும் நிறைய பேரை ஏமாத்திக்கிறீங்க இந்த வீட்டுல, அது அவங்களால ஏத்துக்க முடியல. ரம்யா ஜோ மூஞ்ச மாறினதை பார்க்க முடிஞ்சது. ஓகேவா? இதனால ரெண்டு பேர் மேலயுமே தப்பு இருக்கு. ஆனா இதுல முக்கியமா அதிகமா தப்பு யார் மேல இருக்குன்னா Vj Parvathy மேல இருக்கு. இதுதான் மக்களே உண்மை. Vj Parvathy மேல அதிகமா தப்பு இருக்கா, Subiksha மேல தப்பு இருக்கான்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.